அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, இன்றைய தினம் அதாவது எங்களை விட்டு பிரிக்க முடியாத ஒரு விடயத்தை பற்றி நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் உள்ள உலகத்தையும் இப்போது உள்ள உலகத்தையும் எடுத்து பார்த்தால் மிகவும் அதிகமான வித்தியாசங்களை பார்க்க முடியும். இருபது வருடங்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே ஸ்மார்ட் ஃபோனுடைய பாவனை எதுவுமே இல்லை. தொலைத்தொடர்புடைய பாவனை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். குறுகிய காலத்துக்குள்ளே இந்த உலகம் அபிவிருத்தி அடைந்ததற்கு பின்னால் அபிவிருத்தி அடைந்து அதிகமான தொலைத்தொடர்புகள், ஸ்மார்ட் ஃபோன்கள் தேவையான மாடலுக்கு, தேவையான விலைக்கு, தேவையான அளவு உலக சந்தை உலக சந்தையில் ஃபோனுடைய கிராக்கியை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலம் நவீன டிஜிட்டல் வேர்ல்டாக இருப்பதனால் ஃபோனின் மூலம் பல எங்களுக்கு பெனிஃபிட், அட்வான்டேஜும் இருக்கின்றது. அதே போன்று இந்த ஃபோனின் மூலமாக, இந்த ஸ்மார்ட் ஃபோனின் மூலமாக டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கின்றது. இந்த ஃபோனின் மூலமாக அட்வான்டேஜஸ் அதிகமாக அல்லது டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் அதிகமாக என்று பார்த்தால் டிஸ்அட்வான்டேஜ் தான் அதிகம் என்று சொல்ல வேண்டும். எப்போது smart phone இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதோ, அறிமுகமாகியதோ, அன்றிலிருந்து மனிதன் இறைவனை விட்டும் இறை கட்டளைகளை விட்டும் மனிதன் தூரமாகிவிட்டான். மனிதனுக்கு ஃபோன் இருந்தால், மனிதனுடைய கையில் ஃபோன் இருந்தால் மனிதனுக்கு அந்த தொழுகை கூட மறக்கடிக்கப்பட்டுவிடும். அதே போன்று ஏனைய இபாதத்துக்களும் மனிதனை விட்டு மறந்துவிடும் கையில் ஃபோன் இருந்தால். ஏன்? அந்த ஃபோனை தோண்டி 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 இருப்பதன் காரணமாக அவனுக்கு இறைவனுடைய சிந்தனை அவனை விட்டும் தூரமாக்கப்படுவதை நாங்கள் எங்களுடைய கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ். அதாவது இரண்டு நியமத்துக்கள் இருக்கின்றன, அந்த இரண்டு நியமத்துக்களையும் மனிதன் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அதில் ஒன்று என்னவென்றால் அஸ்ஸிஹா, உடல் ஆரோக்கியம் என்பதாக சொன்னார்கள், ஹெல்தி லைஃப். இரண்டாவதாக சொன்னார்கள் வல்ஃபரா, ஓய்வு நேரம் என்பதாக சொன்னார்கள். ஓய்வு நேரம் எப்படி அல்லாஹ் நிஅமத் அருள் என்று சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்ல சொல்லக்கூடிய பிரகாரம் மனிதன் அந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்தினால் அது ஒரு நிஅமத்தாக மாறும். ஆனால் இந்த ஓய்வு நேரம் ஒரு நிமிடம் ஓய்வு கிடைத்தாலும் வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு கடையிலே, ஒரு ஃபேக்டரியிலே, ஒரு பாடசாலையிலே, ஒரு ஆஃபீஸிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு ஐந்து நிமிடம் ஓய்வு கிடைத்தால் முதலாவது என்ன செய்கின்றார்கள்? அந்த பொக்கெட்டிலேருந்து ஃபோனைத்தான் எடுக்கின்றார்கள். அந்த வைத்த இடத்திலிருந்து ஃபோனைத்தான் எடுக்கின்றார்கள். எடுத்து எதையாவது நோண்டி நோண்டி அந்த அஞ்சு நிமிடத்திலையும் பார்க்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஒரு பெரியோரு அநியாயம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோனுடைய பாவனை அதிகமாக இந்த உலகத்திலே இருக்கின்றது. எனவே எந்த அளவு என்றால் உலகத்தில் மனித எண்ணிக்கையை விட எந்த நாடாக இருக்கலாம், எந்த கிராமமாக இருக்கலாம், முழு உலகத்திலும் எத்தனை மனித கோடி இருக்கின்றதோ அந்த மனித கோடிகளை விடவும் smart phone அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவரிடம் சாதாரணமாக எப்பல் ஃபோன், ஐஃபோன் ரெண்டு அல்லது மூன்று இருப்பவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு வீட்டில் ஐந்து உறுப்பினர்கள் இருந்தால் குறைந்தது எட்டு ஸ்மார்ட் ஃபோன் அல்லது ஏழு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். அவர் என்ன, ஒரு நாட்டின் அவர் சக்கரவர்த்தியா, அல்லது அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதியா, அல்லது ஒரு நாட்டின் ஒரு அமைச்சரா, அல்லது வேறு ஏதாவது தொழில் செய்யக்கூடியவரா? இல்லை சகோதரர்களே, ஃபோனுக்காக வேண்டி அவ்வளோ பணங்களை செலவழிக்கக்கூடிய மக்களை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்ன ஆச்சரியம் என்றால், குடும்ப சகிதம் ஒரு பிரயாணம் செய்கின்றார்கள். தாய், தந்தை, மகன், மகள் இப்படியாக என்ன செய்கின்றார்கள்? வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு பயணம் செய்கின்றார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, ஒரு வாகனத்தில் இவர்கள் எல்லோரும் ஒரே வாகனத்தில் பிரயாணம் செய்கின்றார்கள். ஆனால் யாரும் யாரோடையும் பேச மாட்டார்கள். யாரோட பேசுவார்கள் தெரியுமா? ஃபோனோட தான் பேசுவார்கள். அந்த ஸ்மார்ட் ஃபோனோட தான் பேசுவார்கள். அந்த எஃபியிலையும் இன்ஸ்டாவிலையும் டிக்டாக்லையும் இதிலையும் தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். தாய் தந்தையர்கள் இருக்கின்றார்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள், சகோதரிகள் இருக்கின்றார்கள். யாரோடையும் பேசுவதற்கு விரும்ப மாட்டார்கள். இந்த ஃபோன் இருந்தால் அந்த ஃபோனிலே அவர்கள் அவருடைய நேரத்தை, அந்த பயணத்தை மேற்கொண்டு முடித்து விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, கணவன் என்ன செய்கின்றான்? ஸ்மார்ட் ஃபோன், மனைவிக்கு ஸ்மார்ட் ஃபோனை வாங்கி கொடுத்து விட்டான். அதன் மூலமாக எத்தனையோ பாவச் செயல்கள் நடைபெற்று பெற்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தாய் தந்தை ஸ்மார்ட் ஃபோனை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து விட்டார்கள். ஜும்ஆவுடைய பெருமதியா ஜும்மாவுடைய பெருமதி தெரியாது. அந்த ஜும்மாவுடைய நேரம் கூட smart phone. Jumma time is very important time. Most of Muslim in the world going to mosque of on Friday to listen to the Jum'ah, what Imam says. But I don't know, I don't want to mention name of the country. When Imam doing the Jum'ah, hundred into seventy-five percentage with phone when Imam doing khutbah. அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கென்றால் வெள்ளிக்கிழமை தினம் மிகவும் முக்கியமான ஒரு ஜுமாவுடைய தினம், தினங் ஏனைய தினங்களை விட சிறந்த தினம். அந்த நேரத்தில் ஆண்கள் ஜுமாவுக்கு போவார்கள். அன்புக்குரியவர்களே, என்ன செய்வார்கள் தெரியுமா? என்னுடைய கண்களால் காணக்கூடிய காட்சி, கண்களால் கண்டு கல்பால் அழக்கூடிய காட்சி. கேம்ஸ் விளையாடுகின்றார்கள் பள்ளி வாயிலுக்குள்ளே. இமாம் ஹொத்பா ஓதுகின்றார், கேம்ஸ் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ எஃபியிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள், ஏதோ வாட்ஸ்அப்பிலே மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கவலையான காட்சிகள் சொல்ல முடியாது, வாய் துறக்க முடியாது. வாய் துறக்க வேண்டும் என்ற ஆசை, ஆனால் கல்பு கவலைப்படுகின்றது. ஜும்மாவுடைய நேரம் பெருமதியான நேரம், அதை வீணாக்குகின்றார்கள். பள்ளி வாயிலுக்கு சென்று நேரங்காலங்களை செலவழித்து கொண்டு பள்ளி வாயிலுக்கு சென்று அந்த ஜும்மாவுடைய நேரத்தை வீணாக்குகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ரெண்டு தினங்களுக்கு முன் நான் ஒரு கண்ட காட்சி என்னவென்றால், ஒரு பிள்ளை சப்தமிட்டு அழுது கொண்டிருந்தது. நான் நினைக்கின்றேன் ஒரு ரெண்டு வயது பிள்ளையாக இருக்கலாம், ரெண்டு வயது பிள்ளையாக இருக்கலாம். அழுது கொண்டிருந்தது, உரத்த தொனியில் அழுது கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அந்த பிள்ளையுடைய தாய் என்ன செய்தால், அப்படியே ஃபோனை எடுத்து கொடுத்து அதிலே உள்ள என்ன செய்கின்றால், சின்ன பிள்ளைகளுக்கு உள்ள விடயம் இருக்கின்றது, கார்ட்டூன், அந்த கார்ட்டூனை போட்டு கொடுக்கின்றால் அந்த பிள்ளை அப்படியே அமைதியாகி விடுகின்றது. அன்புக்குரியவர்களே, எல்லோருமே ஃபோனுக்கு அடி அடிமையாக்கப்பட்டு விட்டார்கள். At the second, uh, the child kept quiet. Everyone addicted to the smartphone. Smartphone பாவனையின் மூலம் அதிகமான மோசமான சம்பவங்கள் பதியப்பட்டுள்ளன. கள்ள தொடர்புகள், இல்லீகல் அஃபேர்ஸ், திருமணம் முடித்த மனைவி வேறு யா யாருடனோ இல்லீகல் கனெக்ஷன், டிக்டாக்கின் மூலமாக அதிகமான சீரழிவுகள். அதனால் எத்தனையோ நாடுகள் இந்த டிக்டாக்கை பேன் பண்ணியிருக்கின்றது.
அதே போன்று அன்புக்குரியவர்களே, ஃபேஸ்புக்கின் மூலமாக அதிகமான சீரழிவுகள், அதே போன்று இன்ஸ்டாவின் மூலமாக அதிகமான சீரழிவுகள் நாங்கள் பார்க்கின்றோம். ஃபோன் யூஸ் பண்ணி கொண்டு டிரைவிங் பண்ணக்கூடியவர்கள், using phone while on driving, so many people have demise, so many people met with an accident. அன்புக்குரியவர்களை, அன்றாட நாங்கள் கேள்விப்படுகின்றோம், வாகனம் ஓட்டி கொண்டு போனவர் தொலை த டெலிஃபோனை காதிலே வைத்து கொண்டு வாகனம் ஓட்டி கொண்டு கொண்டு போனவர் மரணித்து விட்டார் அல்லது ஒரு ஆக்சிடென்டில் மா சிக்கி சிக்கிவிட்டார் என்ற செய்திகளை நாங்கள் அன்றாடம் கேள்விப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஸ்மார்ட் ஃபோனில் பல நூறு நலவுகள் இருந்தாலும் கெடுதிதான் அதிகமாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் அதை யூஸ் பண்ணக்கூடியவர்களை பொறுத்து தான், அந்த ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடியவர்களை பொறுத்து தான் நலவும் நஷ்டமும் இருக்கின்றது என்று நிர்ணயம் செய்ய வேண்டும். நல்லவர்கள் அந்த ஃபோனை யூஸ் பண்ணினால் நல்ல விடயங்களுக்கு என்ன செய்வார்கள்? நல்ல விடயங்களை பார்ப்பார்கள், நல்ல விடயங்களை கேட்பார்கள், நல்ல விடயங்களை செய்வார்கள். மனிதனிடத்திலிருந்து பிள்ளை, மனைவி, கணவன், உறவுகள், நண்பர்கள் அனைவர்களையும் இலேசாக பிரித்து விடலாம். அன்புக்குரியவர்களே, மனைவியிடத்திலிருந்து கணவனை இலேசாக பிரிக்கலாம், கணவனிடத்திலிருந்து மனைவி இலேசாக பிரிக்கலாம், தாய் தந்தையர்களை விட்டு பிள்ளைகளை பிரிக்கலாம், உறவினர்களை பிரிக்கலாம், நண்பர்களை பிரிக்கலாம் இந்த ஃபோனின் மூலமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, ஸ்மார்ட் ஃபோனுக்கு எடிக்டாகி எத்தனையோ பேர் ஃபோன் இல்லாததன் காரணமாக அவர்களுடைய தோற்றமே வித்தியாசமாகி விடுகின்றது. இந்த ஃபோனுக்கு யாரெல்லாம் எடிக்டாக இருக்கின்றார்கள் என்றால் பள்ளி வாயிலுடைய இமாம்கள் முதல் மிம்பருக்கு ஏறக்கூடிய இமாம், பாடசாலையுடைய ஆசிரியர்கள், பாடசாலையுடைய அதிபர்கள், மாணவ மாணவிகள், ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க. அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, வீட்டுக்குள்ளே அடக்கமாக அடங்கி ஒடுங்கி இருந்த ஃபேஸ் கவர் பண்ணி இருந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இவர்கள் அனைவர்களும் அன்புக்குரியவர்களே ஃபோனுக்கு எடிக்ட் ஆகிவிட்டார்கள். ஒரு புறம் பல நூறு நலவுகள் இருந்தாலும் பாவம்தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு செல்ல முடியாது. ஆனால் இப்பொழுது ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு செல்ல முடியும். ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் வேறு எங்கும் போக விரும்ப மாட்டார்கள். உதாரணமாக ஒரு சிறிய குழந்தைக்கு நாங்கள் எங்காவது ஒரு பயணம் செல்ல வேண்டும் என்றால் தாயும் தந்தையும் மகள் மகன் அவங்கள்ட்ட ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்துட்டு நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் வரோம்னு சொன்னால், சரி வாப்பா பிரச்சனை இல்லை, சரி உம்மா பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் வாங்க, அதுதான் அவங்களுடைய பதிலாக இருக்கும். ஏன்? அவங்களுடைய கையில் smart phone இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, சின்ன பிள்ளைகளும் கூட ஃபோனை கொடுத்தால் வேண்டியது செய்வார்கள். ஃபோனை கொடுத்து விட்டு எங்களுக்கு வேண்டிய பயணம் செல்லலாம், வேண்டிய தேவையானதையெல்லாம் செய்யலாம். பெற்றார்களுக்கு பிரிக்க முடியாத ஒன்றாக ஃபோன், smart phone இருந்து கொண்டிருக்கின்றது. ஆபாசம் நிறைந்த ஒன்று, காமம் நிறைந்த ஒன்று, செக்ஸ் நிறைந்த ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த smart phone. மகனுக்கு பன்னிரெண்டு வயது மகன், பதிமூணு வயது மகன், பத்து வயது மகள் smart phone. ஏன் அவர்களுக்கு smart phone அன்புக்குரியவர்களே? பன்னிரெண்டு வயது மகனுக்கு ஏன் smart phone? பன்னிரெண்டு வயது மகளுக்கு ஏன் smart phone? பதிமூன்று வயது மகளுக்கு ஏன் smart phone? ஆனால் எல்லோரும் இன்று பெற்றோர்கள் என்ன செய்து விட்டார்கள்? ஸ்மார்ட் ஃபோனை பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டார்கள். தன்னுடைய மகள் ஒரு எப்பல் ஃபோன் கேட்கின்றாள். தன்னுடைய மகன் பதினைந்து வயது மகன் நிரம்பிய ஒரு மகன் ஐம்பதினாயிரம் பெறுமதியான ஒரு ஃபோன் கேட்கின்றான். ஆனால் த பெற்றோர்களிடத்தில் காசு இல்லை, எப்படியோ கடன் பட்டாவது அந்த பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு வயது பிள்ளைகளுக்கு அந்த கடன் பட்டாவது என்ன செய்கின்றார்கள்? அந்த ஃபோனை வாங்கி கொடுக்கின்றார்கள். அதன் மூலமாக எவ்வளோ விபரீதங்கள் ஏற்படுகின்றது என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்க வேண்டும். கணவன் வெளிநாட்டில், மனைவிக்கு எப்பல் ஃபோன், ஐஃபோன் தேவைதானா சகோதரிகளே? அதன் மூலமாக பல நூறு பல ஆயிரம் விபரீதங்கள், இல்லீகல் அஃபேர்ஸ், இல்லீகல் கனெக்ஷன் நடைபெற்று தலாக்கில் முடிந்த வரலாறுகள் தாராளமாக, ஒன்று ரெண்டல்ல தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் யாரு? கணவன்தான் காரணம். அன்புக்குரியவர்களே, தொலைபேசி எதற்கு? எஃபியில் என்ன செய்கின்றார்கள் அன்புக்குரியவர்களே? ஏன் எஃபியில், ஏனைய இன்ஸ்டா, டிக்டாக் இவைகளில் நினைத்தவையெல்லாம் எழுதுகின்றார்கள். எஃபியை எடுத்துக்கொண்டால் எஃபி அக்கவுண்ட் எல்லோருக்கும் இருக்கின்றது. அதிகமான பெண் பிள்ளைகள் இன்று முஸ்லீம் பெண் பிள்ளைகள் எஃபி யூஸ் பண்ணுகின்றார்கள். அதிகமான முஸ்லீம் வாலிப பெண் பிள்ளைகள் டிக்டாக் யூஸ் பண்ணுகின்றார்கள். அதிகமான பெ முஸ்லீம் பெண் பிள்ளைகள் இன்று என்ன செய்கின்றார்கள்? அதிகமானவர்கள் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி அதிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள், டிக்டாக்கிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். டிக்டாக்கிலே திறந்து பார்த்தால் அன்புக்குரியவர்களே, வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய, முக்கியமாக வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய பெண்கள் அன்புக்குரியவர்களே, அவள் ஒரு கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், அவள் ஒரு பெற்றோர்களுக்கு பிள்ளையாக இருக்கலாம், அவள் ஒரு சகோதரர்களுக்கு சகோதரியாக இருக்கலாம், அவள் ஒரு சகோதரிகளுக்கு சகோதரியாக இருக்கலாம். ஆனால் கேவலமாக அந்த டிக்டாக்கில் என்ன செய்கின்றாள்? அந்நிய ஆடவரோடு பேசிக்கொண்டிருக்கின்றாள். பார்க்கின்றோம், கேட்கின்றோம், கேள்விப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இதெல்லாவற்றுக்கும் அல்லாஹ்விடத்தில் கேள்விக்கணைகள் இருக்கின்றது. இவைகளில் நினைத்தவைகளை எல்லாம் எழுதுவது, டிக்டாக்கில் நினைத்தவைகளை எல்லாம் எழுதுவது, இன்ஸ்டாவில் நினைத்தவைகளை எல்லாம் எழுதுவது, எஃபியில் நினைத்தவைகளை எல்லாம் எழுதுவது, அப்படி எழுத முடியாது அன்புக்குரியவர்களே. மா எல்ஃபிலுமின் கவுலின் இல்லா லதைஹு ரகீபுன் அதீத். என் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? நீங்கள் மொழியக்கூடிய, நீங்கள் பேசக்கூடிய, நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு விடயத்தையும் அல்லாஹ் ரகீபும் அதீதும் கண்காணித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இன்று எஃபியை திறந்தால் உலமாக்களை திட்டு தீர்ப்பதுதான் அவனுடைய வேலையாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, ஆகவும் மோசமான விடயத்தை ஷேர் பண்ணுகின்றார்கள், ஃபார்வர்ட் பண்ணுகின்றார்கள். கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் ஷேர் பண்ணக்கூடிய விடயம், ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய விடயம் அன்புக்குரியவர்களே பிரயோசனமாக இருந்தால் ஓகே, அது ஒரு பாவத்தை இட்டுத்தரும் என்று ஈட்டித்தரும் என்றிருந்தால் நாங்கள் அதுகளை ஷேர் பண்ணக்கூடாது, ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது. இன்று அதிகமானவர்கள் அடுத்தவர்களை மானபங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி fake I D, fake F B I D open பண்ணி அன்புக்குரியவர்களே, அவங்களுடைய வேலையே அதுதான், அடுத்தவனை கேவலப்படுத்துவது, அடுத்தவனை கேவலமாக சித்தரிப்பது, அடுத்த உலமாக்களை கேவலமாக ஏசுவது, கேவலமாக திட்டி தீர்ப்பது, அவர்களை வசைபாடுவது, இதுவெல்லாம் தவிர்க்கப்படக்கூடிய ஒன்று. இதற்குத்தானா நீங்கள் யூஸ் பண்ணுகின்றீர்கள் உங்களுடைய ஸ்மார்ட் போனை அடுத்தவனை திட்டி தீர்ப்பதற்காக வேண்டியா? அன்புக்குரியவர்களே, ஒரு சிலர்கள் கபுராளிகளாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர் ஷேர் பண்ணிய விடயம், அவர் ஃபார்வர்ட் பண்ணிய விடயம் முடியல்ல. அன்புக்குரியவர்களே, அவருக்கு கபூரிலே பாவத்தை கொண்டு சேர்க்கும். ஏன் மோசமான விடயத்தை நான் ஷேர் பண்ணிவிட்டு ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு மௌத்தாகிவிட்டால் அன்புக்குரியவர்களே, என்னோட கபருக்கு அதனுடைய பாவம் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்தவனை திட்டி தீர்ப்பதற்கு எங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. You can write better thing, please don't write any uh, bad things in the social media. We can't use social media for a bad things. Dear brothers and sisters, the use of smartphone can't be unavoided. Uh, everyone has a smartphone. Most of the people spend a lot of money to buy a smartphone. There are many phones in the world.
Than human. Dear brothers, when the phone was introdu- introduced to the world, man has become distant from Allah. If there are at least five members in the house, each of the five members will have eight phones. There is no time to worship God or Allah. After the introduction of the smartphone, why parents should buy smartphone ten, thirteen, fifteen years old children? அன்புக்குரியவர்களே, ஏன் இந்த சின்ன பச்சை பிள்ளைகளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டும்? ஏன் நீங்கள் உங்களுடைய பதிமூணு வயது, பன்னெண்டு வயது, பதினைந்து வயது பிள்ளைகளுக்கு ஸ்மார்ட் ஃபோனை வாங்கி கொடுக்கின்றீர்கள்? எனவே அன்புக்குரியவர்களே, இதனுடைய பேச்சு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தினங்களில் தொடரும். எனவே பிரயோசனமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே நானும் மிகவும் சிரமப்பட்டு இந்த விடயங்களை தொகுத்து ஏதோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நேரம் எடுத்து நேரத்தை செலவழித்து உங்களோடு இந்த விடயத்தை தயார் பண்ணுகின்றேன். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய இந்த பேச்சை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.